ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நம்ம துணிகளை எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாகவும் வாசனையாகவும் எப்படி வச்சுக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நாம் சட்டை, சாரீஸ் எல்லாம் சம்டைம்ஸ் ஒரு டைம் வாஷ் பண்ணாவே ரொம்ப பழசான லுக் நமக்கு கொடுக்கும். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா எப்போவுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது வந்து பார்க்குறதுக்கு புதுசாகவே இருக்கும். இதை வந்து நான் ரெண்டு வழிகளில் சொல்லியிருக்கிறேன். ஒன்று என்னென்னா, நம்ம துணி துவைக்கும் போது இதை யூஸ் பண்ணுறது. இன்னொன்று என்னென்னா, சப்போஸ் நம்ம துணி துவைக்கும் போது மறந்துட்டோம் அப்படின்னா நம்ம அயன் பண்ணும்போது இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறதான். ஸோ முதல்ல நாம் துணி துவைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நான் வந்து ஒரு சட்டை எடுத்திருக்கிறேன். இந்த சட்டையில் பார்த்தீங்கன்னா காலரில் நிறைய அழுக்கு இருக்குது. இந்த அழுக்கு எல்லாம் ரொம்ப எளிமையாக நம்ம ரிமூவ் பண்ணலாம். இதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நாம் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒரு சிட்டி அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாங்க. அப்புறமா நாம் எப்போவுமே துணி வாஷ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற பவுடர் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இல்லை அப்படின்னா அதே துணியிலேயே நாம் இந்த மாதிரி முக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா அதுவே தானாக கலங்கிடும் நமக்கு. ஸோ இந்த மாதிரி முக்கிட்டு நாம் ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி விட்டுடலாம். பொதுவாகவே சட்டைகளில் இருக்கிற அழுக்கு எடுக்கிறதுக்கு நாம் அதிகமான டைம் செலவு பண்ணுவோம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். இப்போது நாம் கடாயில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி ஒரு கேஸ் ஸ்டவ்வில் ஒரு பேனில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. ஜவ்வரிசி நல்லா கொதித்து நல்லா வேக வைக்கணும் நம்ம. ஸோ கொஞ்ச நேரம் நம்ம இதை கிளறி விட்டோம் அப்படின்னா நல்லா நமக்கு வெந்து கிடைக்கும். இது நல்லா வெந்தால் தான் அதுலேருந்து அதிகமான பசை நமக்கு கிடைக்கும். அதனால் இதை நல்லா வேக வச்சு எடுக்கிறது தான் நமக்கு நல்லது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்துடுச்சு நமக்கு. இப்போ நாம் வெந்ததுக்கப்புறம் அதில் இருக்கிற பசையை மட்டும் தனியாக நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இதில் இருக்கிற பசையை தனியாக எடுக்கிறதுக்கு நம்ம ஜல்லடை யூஸ் பண்ணியே ஆகணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக நமக்கு ஃபில்டர் ஆகி கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணுற இந்த பசையை நாம் வந்து ஒரு மூணு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நாம் செஞ்ச இந்த பசை வச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சட்டைகள் வரைக்கும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது வந்து நான் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஒரு தன்மையோடு இருக்கும். நம்ம இந்த மாதிரி சட்டைகள் எல்லாம் வாஷ் பண்ணி எடுக்கும்போது சட்டை மட்டும் இல்லை, காட்டன் சாரீஸ் கூட நாம் இதில் வாஷ் பண்ணி எடுக்கலாம். நம்ம தனியாக பிரிச்செடுத்த இந்த ஜவ்வரிசியை தூர தான் போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. இதே நாம் ஒரு சூப்பரான ஸ்வீட் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் நாம் நல்ல வாசனைக்காக ஒரே ஒரு ஏலக்காய், தேவையான அளவுக்கு வெல்லம் போட்டுக்கலாங்க. அப்புறமா நெய்யில் இந்த மாதிரி ஃப்ரை பண்ண தேங்காய் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்களும் சரி வீட்டில் இருக்கிறவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க மிச்சமானதை. அதுக்கப்புறமா நம்ம இந்த சட்டையில் இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த சட்டை வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போது இப்போ நம்ம அதை வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுங்கள். எப்போவுமே நம்ம நார்மலாக துணிக்கு யூஸ் பண்ணுற அந்த கட்டை மாதிரி இருக்கிற ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா சட்டை வந்து சீக்கிரமாக கிழிஞ்சு போயிடும் நமக்கு. இப்போ நமக்கு அழுக்கு நல்லா ஊறி போயிடுச்சு இல்லைங்களா? அதனால் சிம்பிளாக ஒரே ஒரு டைம் ஸ்க்ரப் பண்ணாவே போதும், அழுக்கு நமக்கு சீக்கிரமாக ரிமூவ் ஆகிடும். இப்போ நாம் செஞ்சு வச்ச பசையில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நமக்கு எடுத்து போட்டுக்கலாங்க.
நல்ல வாசனைக்காக கம்ஃபர்ட் யூஸ் பண்ணுறேன்னா நீங்கள் வந்து எது யூஸ் பண்ணுறீங்களோ அது போட்டுக்கலாம். இதில் நான் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து போட்டுக்கிறேங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு எல்லாத்தையும் நல்லா கை வச்சே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், கை வச்சு இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அழகாக நமக்கு மிக்ஸ் ஆகும். அதே மாதிரி ஒரு சட்டைக்கு இந்த அளவுக்கு தான் நம்ம தண்ணி ஊற்றணும். அரை பக்கெட் அளவுக்கு தண்ணி எல்லாம் ஊற்றணும் அப்படின்னா நமக்கு கன்சிஸ்டன்சி போயிடும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இப்போது நம்ம வாஷ் பண்ணி எடுத்த சட்டையை அதிலே ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி திருப்பி திருப்பி முக்கி எடுத்துருங்க. பாருங்கள், அப்போ கூட நமக்கு தண்ணி மிச்சமாகும். பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும், எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. இதை நம்ம காய போட்டு எடுத்தோம் அப்படின்னா அழகாக இருக்கும். நமக்கு சட்டை பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஸ்டிஃபாக இருக்கும். இதை நம்ம அயன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கூட இருக்காதுங்க. பாருங்கள், நான் உங்களுக்கு கடைசியாக காமிக்கிறேன் இது எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த மிச்சம் ஆயிடுச்சு இல்லைங்களா, இதை வந்து இந்த மாதிரி ஜாடியில் போட்டு நம்ம அடைச்சி வச்சோம் அப்படின்னா மூணு மாதம் வரைக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வெறும் நாலு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் நம்ம ஜவ்வரிசி போட்டிருக்கிறோம். இதையே நம்ம ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சட்டைகள் கூட நாம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இதை நான் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்த டைம் நம்ம வாஷ் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம துவைச்சி போட்ட சட்டை அழகாக காஞ்சி வந்திருக்கு. அதை நான் அயன் கூட பண்ணல. எந்த அளவுக்கு அது இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ ஸ்டிஃபாக இருக்குது பாருங்கள். நார்மலாக நம்ம வந்து சட்டை துவைச்சி போடும்போது ரொம்ப கசங்கி போயிருக்கும் நமக்கு. அது வந்து திரும்ப அயன் பண்ணும்போது தான் நமக்கு அந்த ஸ்டிஃப்னஸ் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் வந்து காய போட்டு வச்சுட்டு யார்கிட்டையாவது காட்டி பாருங்கள், அவங்களே சொல்லுவாங்க இது அயன் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கிறீங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. நானே யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு அது இருக்குன்னு. நான் அயன் எதுவும் பண்ணல இன்னும், அது வந்து இன்னும் ஒட்டிக்கிட்டு இருக்குது எல்லாமே. அது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ரிமூவ் பண்ணால் தான் அது ரிமூவ் ஆகும். சட்டையுமே எந்த இடத்துலையுமே கசங்கவும் இல்லை, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கும், அவ்வளோ ஸ்டிஃபாக இருக்குது. இதை வந்து அயன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது நமக்கு. இப்போ நாம் துணி துவைக்கும் போது இதை மாதிரி செய்கிறதுக்கு மறந்துட்டோம், இல்லை நமக்கு அந்த மாதிரி செய்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோள மாவு எடுத்துருக்கிறேங்க, அதாவது கார்ன்ஃப்ளவர். இதில் நாம் கொஞ்சமாக ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது மிக்ஸ் பண்ணி விடணும் நல்லா, ஏன்னா இதுலேயே அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். அப்போ தான் நமக்கு கட்டி இல்லாமல் இருக்கும். பாருங்கள், கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுட்டோம். இப்போ நாம் அடுப்பில் வச்சு லைட்டாக அதை கிளறி விட்டோம் அப்படின்னா லைட்டாக பொங்கி வர ஆரம்பிக்கும். அதாவது அங்கங்கே முட்டை முட்டையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வரும்போது நாம் வந்து ஃப்ளேம் வந்து ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், இந்த மாதிரி முட்டை முட்டையாக வரும்போது நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதில் நம்ம தேவைப்பட்டால் மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி கூட ஊற்றிக்கலாம். இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கெட்டியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போது நாம் இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டில் இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாங்க.
நார்மலாக நம்ம காட்டன் சாரீஸ் எல்லாம் அதிகமாக நம்ம துவைக்க மாட்டோம். ஏன் அப்படின்னா அதோட ஃப்ரெஷ்னஸ் வந்து சீக்கிரமாக போயிடும் அப்படின்னு நம்ம வந்து துவைக்காமலே ரொம்ப நாள் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். என்றைக்காவது ஒரு நாள் துவைக்கலாம் அப்படின்னு தான் தோணும் நமக்கு. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா அப்படி பயப்படவே தேவையில்லை. நீங்கள் வந்து அடிக்கடி வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அயன் பண்ணும்போது இதை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் அயன் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் சாரீ. அவ்வளோ ஸ்டிஃபாக இருக்கும் நமக்கு. வாங்க நான் இதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். இந்த இது வந்து காட்டன் சாரீஸ் தான். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் இந்த சாரீ. இந்த சாரியை வந்து நம்ம இந்த மாதிரி அயன் பண்ணி கட்டினோம் அப்படின்னா அது வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் விலை மதிப்பில் தான் நமக்கு தோணும். பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து இந்த மாதிரி லைட் கலரில் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். வேறு ஏதாவது கலரில் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா லைட்டாக வெள்ளையாக தெரியும் அங்கங்கே திட்டு திட்டா. அதனால் அந்த மாதிரி கலர்ஸில் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. லைட்டாக இருக்கிற ஒயிட் கலர் இந்த மாதிரி சாரீஸில் தான் நம்ம யூஸ் பண்ண முடியுங்க. பாருங்கள், நம்ம இந்த மாதிரி அயன் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ ஸ்டிஃபாக இருக்கும் சாரீஸ் எல்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒயிட் கலர் வேஷ்டி, ஒயிட் கலர் சட்டையெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இதில் கூட நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி நம்ம வந்து அயன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல ஸ்டிஃப்னஸ் கிடைக்கும். நம்ம வந்து வெளியே அயன் பண்ண கொடுத்தாலுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் தண்ணி தெளித்து தான் அயன் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலேயே அயன் பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நமக்கு துணி எப்போவுமே நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், புதுசாக இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து துணி துவைக்கும் போதே அந்த மாதிரி பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அயன் பண்ணுறது கூட வ நமக்கு தேவைப்படாதுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டுத்துலேயுமே பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைச்சது முதல்ல சொன்னதாங்க. அதாவது ஜவ்வரிசி காய்ச்சிட்டு நாம் வந்து துணி துவைக்கும் போதே நம்ம யூஸ் பண்ணுறது அதான் வந்து நமக்கு பெஸ்ட்டும் கூட. நமக்கு வந்து இந்த மாதிரி ஒயிட் பேச்சஸ் எல்லாம் வராமலும் இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.